Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
புலிகளின் சின்னங்களை ஊக்குவிக்க வேண்டாம், கனடாவிடம் Sri Lanka அரசு கோரிக்கை. வாழைச்சேனை பிரதேச சபை தவிசாளரை கைது செய்ய நான்கு காவல்துறை குழுக்கள். தொல்பொருள் திணைக்களத்தின் பலகையை அகற்றிய நிலையில் நடவடிக்கை. நூற்று முப்பது ஆண்டுகளின் பின் ஏற்பட உள்ள வளிமண்டல குழப்பம், வடக்கு மாகாணத்திற்கு ஏற்பட உள்ள ஆபத்து. ஊர்காவற்துறை பிரதேச சபையின் வரவு செலவு திட்டம் தோல்வி, ஏழு வாக்குகளினால் தோற்கடிப்பு. விஜயுடன் இணைய உள்ள செங்கோட்டையன், தமிழக அரசியலில் பரபரப்பு. சீனா செல்ல உள்ள அமெரிக்க ஜனாதிபதி, தொலைபேசி உரையாடலை தொடர்ந்து நடவடிக்கை.
இனி விரிவான செய்திகள். மாவீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் உரித்துடையவர்களுக்கு மதிப்பளிக்கும் நிகழ்வு யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. போராளிகள் நலன்புரி சங்கம், தென்மராட்சி மாவீரர் நாள் எழுச்சி ஏற்பாட்டுக்குழு ஆகியவற்றின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் கரவெட்டி தெற்கு மேற்கு பிரதேச சபையின் மாவீரர்களின் நினைவு போற்றும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றுள்ளது.
தமிழ் மக்களின் விடுதலைக்கான உயிர்நீத்த மாவீரர்களை நினைவுகூரும் மாவீரர் வாரம் கடைபிடிக்கப்படும் நிலையில் கரவெட்டி தெற்கு மேற்கு பிரதேச சபையில் மாவீரர்களின் நினைவினை போற்றும் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. சபையின் உபதவிசாளர் தயாபரன் தலைமையிலான இந்த நினைவஞ்சலி நிகழ்வில் பலர் கலந்து கொண்டு தங்கள் மரியாதைகளை செலுத்தினர். பிரதேச சபை உறுப்பினர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்த வகையில் பங்கேற்றமை குறிப்பிடத்தக்கது. நிகழ்வுக்கு பின் ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த உபதவிசாளர் மாவீரர் தினத்தை முன்னிட்டு முக்கியமான வேண்டுகோளை முன்வைத்தார். இதற்கமைய இருபத்தி ஏழாம் திகதி மதிய வேளையின் பின்னர் நெல்லியடி வர்த்தகர்கள் தங்கள் கடைகள் மற்றும் வர்த்தக நிலையங்களை மூடி நினைவேந்தலில் பங்கேற்கும் சூழலை உருவாக்குமாறு கேட்டுக்கொண்டார். இது எங்கள் சமூகத்தின் ஒருமைப்பாட்டை வெளிப்படுத்தும் தருணம் என்றும் அவர் கூறினார்.
தமிழீழ விடுதலை புலிகளின் சின்னத்தை அங்கீகரித்தல், பிரிவினைவாத சிந்தனைகளை ஊக்குவித்தல் என்பன உள்ளடங்கலாக இலங்கையில் பிரிவினைவாதத்தை தூண்டக்கூடிய நடவடிக்கைகளை கனேடிய அரசாங்கம் தடுக்க வேண்டும் என அந்த நாட்டு உயர்ஸ்தானிகரிடம் Sri Lanka வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் வலியுறுத்தியுள்ளார். இவ்வாறான நடவடிக்கைகள் தேசிய ஒற்றுமைப்பாட்டை கட்டியெழுப்புவதை இலக்காக கொண்டு அரசாங்கம் முன்னெடுத்து வரும் நடவடிக்கைகளுக்கு விரோதமானதாக இருப்பதாக அதிருப்தி வெளியிட்டுள்ளார்.
இலங்கைக்கான புதிய கனேடிய உயர்ஸ்தானிகராக பதவியேற்றிருக்கும் இசபெல் கத்ரின் மார்டின் கொழும்பில் உள்ள வெளிவிவகார அமைச்சில் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்து கலந்துரையாடினார். சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்ட விடயங்கள் தொடர்பில் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள Sri Lanka வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், விடுதலை புலிகளின் சின்னத்தை அங்கீகரித்தல், பிரிவினைவாத சிந்தனைகளை ஊக்குவித்தல், இலங்கையில் இனங்களுக்கிடையில் பிளவுகளை ஏற்படுத்தும் நோக்குடன் முன்னெடுக்கப்படும் நடவடிக்கைகளுக்கு இடமளித்தல் என்பன இலங்கையில் பிரிவினையை தூண்டக்கூடிய நடவடிக்கைகளை கனேடிய அரசாங்கம் தடுக்க வேண்டும் என்று அந்த நாட்டு உயர்ஸ்தானிகரிடம் வலியுறுத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். குறித்த நடவடிக்கைகள் இலங்கையில் தேசிய ஒருமைப்பாட்டை கட்டியெழுப்புவதை இலக்காக கொண்டு அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகளுக்கு விரோதமானவையாக இருப்பதாகவும் கனேடிய உயர்ஸ்தானிகரிடம் அமைச்சர் விஜித ஹேரத் சுட்டிக்காட்டியுள்ளார். அதற்கு பதிலளித்த உயர்ஸ்தானிகர் இசபெல் கத்ரின் மார்டின், தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் கனடாவில் தடை செய்யப்பட்டதொரு அமைப்பாகவே இருக்கின்றது எனவும், அதேபோன்று புலிகள் இயக்கத்துடன் தொடர்புடைய சின்னங்களையோ அல்லது பிரிவினைவாத சிந்தனைகளையோ கனேடிய மத்திய அரசாங்கம் ஒருபோதும் அங்கீகரிக்காது எனவும் கூறியுள்ளார். அத்தோடு இலங்கையின் இறையாண்மை மற்றும் கௌரவம் என்பவற்றுக்கு மதிப்பளிப்பதற்கு கனடா உறுதி பூண்டிருக்கின்றது என்று தெரிவித்ததாகவும் அமைச்சர் விஜித ஹேரத் அவரது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் எதிர்வரும் நாட்களில் ஏற்படவுள்ள அரிதானதும் ஆபத்து மிக்கதுமான வளிமண்டல குழப்பம் காரணமாக வடக்கு மாகாணம் கடும் பாதிப்புகளை எதிர்கொள்ளக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெள்ள பாதிப்பினால் ஏற்படும் இடர் பாதிப்புகளை தணிப்பது மற்றும் எதிர்கொள்வது தொடர்பான அவசர முன்னாயத்த கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தலைமையில் நேற்று மாலை ஐந்து மணிக்கு ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றுள்ளது.
வடமாகாண ஆளுநர் தலைமையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் ஆரம்பத்தில் கருத்து தெரிவித்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் தலைவர் பேராசிரியர் நா பிரதீபராஜா தற்போதைய வானிலை சூழல் குறித்து விரிவான விளக்கம் அளித்தார். இரு காற்றுச் சுழற்சிகள் ஒன்றிணைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி இலங்கையூடாக நகர்ந்து செல்லும் நிகழ்வானது கடந்த நூற்று முப்பது ஆண்டுகளில் தற்போதுதான் நிகழ்கின்றது என்று கூறினார். இது ஓர் அபூர்வமான மற்றும் ஆபத்தான வானிலை நிகழ்வாகும் எனவும் இதனால் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் மிக கனமழையும் பலத்த காற்றும் வீசக்கூடும் எனவும் அவர் எச்சரித்தார். மேலும் ஏற்கனவே பெய்த மழையால் மண் ஈரமாகியுள்ளதால் பலத்த காற்று வீசும் போது மரங்கள் வேரோடு சாய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமுள்ளதாகவும் கடல் நீர்மட்டம் இந்த காலப்பகுதியில் உயர்வாக இருக்கும் என்பதால் வெள்ள நீர் வடிந்தோட முடியாத சூழல் காணப்படும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். இதனைத் தொடர்ந்து ஐந்து மாவட்டங்களினதும் தற்போதைய நிலவரம் ஆராயப்பட்டது. யாழ்ப்பாணம் கடந்த ஒரு வார கால மழையால் எண்பத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்று தொன்னூற்றி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒன்பது வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக யாழ் மாவட்ட செயலாளர் கூறினார். பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஓர் இடைத்தங்கல் முகாம் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவின் சில இடங்களில் மரங்கள் முறிந்து விழுந்துள்ள நிலையில் அவற்றை அகற்றுவதற்கு மரக்கூட்டு தாபனத்தின் ஒத்துழைப்பு போதாத நிலைமையில் உள்ளமை ஆளுநரின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது. கிளிநொச்சி இரணைமடுக்குளம் அதன் கொள்ளளவில் நான்கில் ஒரு பகுதியையே கொண்டுள்ளதால் வெள்ள அபாயம் இல்லை எனவும் நிலைமை கட்டுப்பாட்டில் உள்ளதாகவும் மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். வவுனியா மற்றும் மன்னார் ஆகிய மாவட்டங்களின் தற்போதைய நிலையில் மிகப்பெரிய இடர்கள் இல்லை எனவும் அதனை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள் இடையூறின்றி நடைபெற்று வருவதாகவும் இடர் நிலைமை ஏற்பட்டால் பரீட்சை திணைக்களத்துடன் இணைந்து செயற்பட தயாராக உள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இதன்போது பரீட்சை நிலையங்கள் இல்லாத பாடசாலைகளையும் பொது மண்டபங்களையும் இடம்பெயரும் மக்களுக்கான இடைத்தங்கல் முகாம்களாக பயன்படுத்துமாறு ஆளுநர் பணிப்புரை விடுத்தார். வடக்கு மாகாணத்தின் பராமரிப்பில் உள்ள ஐம்பத்து நான்கு குளங்களில் ஐம்பத்தி இரண்டு குளங்களின் நீர்மட்டம் இருபத்தி ஐந்து சதவீதத்திற்கும் குறைவாகவே உள்ளது எனவும் முன்னூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை பெய்தால் மட்டுமே வான்பாயும் நிலை ஏற்படும் என்று மாகாண நீர்ப்பாசன பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இதே நேரம் கடல் நீர்மட்டம் இன்னும் உயர்வடையாமல் யாழ் மாவட்டத்தின் மூன்று தடுப்பணைகளும் திறக்கப்பட்டுள்ளன என்றும் குறிப்பிட்டார். கடல் நீர்மட்டம் உயர்வதற்கு முன்னதாகவே உள்ளூராட்சி மன்றங்கள் வாய்க்கால்களை துப்புரவு செய்து தேங்கியுள்ள வெள்ள நீரை விரைவாக வெளியேற்ற வேண்டும். அனர்த்த முன்னாயத்த நடவடிக்கைகளுக்காக உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தேவையான நிதியை விடுவிக்குமாறு பிரதி பிரதம செயலாளர் அவர்களுக்கு நிதி ஆளுநர் பணித்தார்.
மட்டக்களப்பு வாழைச்சேனை பிரதேச சபையின் தவிசாளரை கைது செய்ய நான்கு காவல்துறை குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக Sri Lanka காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
மட்டக்களப்பு வாழைச்சேனை பகுதியில் தொல்லியல் இடங்களை அடையாளப்படுத்தி நாட்டப்பட்ட பெயர் பலகைகளை அகற்றிய சம்பவம் தொடர்பிலேயே பிரதேச சபையின் தவிசாளர் கைது செய்யப்படவுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. குறித்த பெயர் பலகைகள் வாழைச்சேனை பிரதேச சபையின் அங்கீகாரம் இல்லாமல் நிறுவப்பட்டதாக கூறி அவை அகற்றப்பட்டிருந்தன. இது தொடர்பில் ஏழு பேர் சந்தேக நபர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதே நேரம் மட்டக்களப்பு கிரான் பகுதியில் வைத்து ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. முன்னதாக குடும்பிமலை, கல்லடிவட்டை, பெண்டுகள் சேனை, முருங்கன் தீவு, முருத்தானை ஆகிய இடங்களிலிருந்தே தொல்லியல் பெயர் பலகைகள் அகற்றப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வந்த ஒருவர் பிரித்தானியாவின் அரசியல் தஞ்சம் கோரியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்போது நாட்டுக்கு திரும்பினால் தாமும் தமது குடும்பமும் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கும் என தெரிவித்தே அவர் அரசியல் தஞ்சம் கோரியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரியில் Sri Lanka அதிகாரிகளால் சந்தேகத்தின் பேரில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டார். எனினும் சில மாதங்களுக்கு பின்னர் அவர் தனது மனைவியுடன் இலங்கையிலிருந்து பிரித்தானியாவுக்கு சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையிலேயே அவரும் அவரின் மனைவியும் பிரித்தானியாவில் அடைக்கலம் கோரியுள்ளனர். குறித்த நபர் பிரித்தானியாவுக்கு சென்று இரண்டு வாரங்களுக்கு பின்னர் அவரை சந்தேக நபராக கருதி இலங்கை அதிகாரிகள் பிடியாணை பிறப்பித்ததாக கூறப்படுகின்றது.
ஊர்காவத்துறை பிரதேச சபையின் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் ஏழு வாக்குகளால் தோற்கடிக்கப்பட்டுள்ளது.
ஊர்காவற்துறை பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்று அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தவிசாளர் அன்னராசா தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது மக்களுக்கான காட்சிப்படுத்தலின் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் விவாதத்துடன் கொண்டுவரப்பட்டது. உறுப்பினர்களின் விவாதத்தின் பின் அதனை நிறைவேற்றும் பொருட்டு தவிசாளரால் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டது. இதன்போது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உறுப்பினர் உள்ளிட்ட பத்து பேர் எதிராகவும் மூன்று பேர் ஆதரவாகவும் வாக்களித்த நிலையில் மேலதிக ஏழு வாக்குகளால் தோற்கடிக்கப்பட்டுள்ளது. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது குறித்த பிரதேச சபையின் பதிமூன்று மொத்த உறுப்பினர்களில் நான்கு ஆசனங்களை ஏ பி டி பியும் தமிழரசு கட்சி இரண்டு ஆசனங்களையும் தேசிய மக்கள் கட்சி மூன்று ஆசனங்களையும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மூன்று உறுப்பினர்களையும் விளக்கு சின்னத்தில் போட்டியிட்ட சுயேட்சை கட்சி ஒரு ஆசனத்தையும் பெற்றிருந்தன. இந்த நிலையில் முன்னிலை பெற்றிருந்த ஏ பி டி பி ஆட்சி அமைக்க முன்வராத நிலையில் தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கான பேச்சுக்களில் ஆதரவு வழங்க சம்மதித்திருந்தது. இதன் அடிப்படையில் இரண்டு உறுப்பினர்களை கொண்ட தமிழரசு கட்சி இ பி டி பியில் நான்கு உறுப்பினர்களது ஆதரவுடன் ஆட்சியமைக்க தனது முன்மொழிவை சபையில் பிரஸ்தாபித்திருந்தது. எனினும் மூன்று உறுப்பினர்களை கொண்ட தமிழ் காங்கிரஸ் கட்சியினர் தேசிய மக்கள் சக்தியுடனான நடுநிலைமை இணக்கப்பாடுடன் குத்துவிளக்கு சின்னத்தில் போட்டியிட்ட கட்சியின் ஓர் ஆசனம், தமிழரசு கட்சியின் ஓர் ஆசனம் ஆகியவற்றின் உதவியுடன் ஆட்சி அதிகாரத்தை வசப்படுத்தியிருந்தது. இந்த நிலையிலேயே வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பிற்கு எதிராக இ பி டி பி நான்கு உறுப்பினர்கள், தேசிய மக்கள் சக்தியின் மூவர், தமிழரசு கட்சி மற்றும் குத்துவிளக்கு சின்னத்தில் போட்டியிட்ட சுயேட்சை உறுப்பினர் மற்றும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உறுப்பினர் என தலா ஒருவர் வாக்களித்துள்ளனர். ஆதரவாக தவிசாளர் மற்றும் உறுப்பினருடன் தமிழரசு கட்சியிலிருந்து சென்றவரது வாக்குகளுடன் மூன்று வாக்குகள் கிடைக்கப்பெற்றிருந்தன.
யாழ்ப்பாணம் அச்சல பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை நான்கு பிள்ளைகளின் தந்தை அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவானில் உள்ள கள்ளு தவறணை ஒன்றில் கள்ளு அருந்துவதற்கு சென்ற நிலையில் அங்கிருந்த இளைஞர்கள் இருவர் குறித்த குடும்பஸ்தரை தாறுமாறாக தாக்கியுள்ளனர். இதனால் படுகாயமடைந்த குடும்பஸ்தர் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். குறித்த சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த நிலையில் நேற்றைய தினம் முப்பத்தி ஆறு வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் கீரிமலையில் வைத்து சுன்னாகம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபரை மல்லாகம் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பான தகவல் சமூக வலைதளங்களில் நேற்று பரவியது. எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி நடிகர் விஜய் முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் அவர் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் இது உண்மையா அல்லது வதந்தியா என்பது தொடர்பில் தெரியாத நிலையில் இந்த தகவல்கள் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் சீனாவிற்கு விஜயம் செய்ய உள்ளதாக அறிவித்துள்ளார்.
அமெரிக்க மற்றும் சீன ஜனாதிபதிகளுக்கு இடையிலான தொலைபேசி உரையாடலை தொடர்ந்து சீனாவிற்கு விஜயம் செய்யவுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்திருந்தார். அத்துடன் சீன ஜனாதிபதி சி ஜின்பிங்கை எதிர்வரும் ஆண்டு இறுதியில் அமெரிக்கா வருமாறும் ட்ரம்ப் அழைப்பு விடுத்துள்ளார். கடந்த மாதம் இரு நாட்டு தலைவர்களும் தென்கொரியாவில் சந்தித்து வர்த்தகம் உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து கலந்துரையாடியமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புலிகளின் சின்னங்களை ஊக்குவிக்க வேண்டாம், கனடாவிடம் Sri Lanka அரசு கோரிக்கை. வாழைச்சேனை பிரதேச சபை தவிசாளரை கைது செய்ய நான்கு காவல்துறை குழுக்கள். தொல்பொருள் திணைக்களத்தின் பலகையை அகற்றிய நிலையில் நடவடிக்கை. நூற்று முப்பது ஆண்டுகளின் பின் ஏற்பட உள்ள வளிமண்டல குழப்பம், வடக்கு மாகாணத்திற்கு ஏற்பட உள்ள ஆபத்து. ஊர்காவற்துறை பிரதேச சபையின் வரவு செலவு திட்டம் தோல்வி, ஏழு வாக்குகளினால் தோற்கடிப்பு. விஜயுடன் இணைய உள்ள செங்கோட்டையன், தமிழக அரசியலில் பரபரப்பு. சீனா செல்ல உள்ள அமெரிக்க ஜனாதிபதி, தொலைபேசி உரையாடலை தொடர்ந்து நடவடிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.